தமிழக மக்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து நல்ல விழிப்புணர்வு ஏற்றுக்கொள்ளணும். சாராய வித்தவனுக்கு ஓடி போய் ஓடி போய் பணம் கொடுத்தாங்க இந்த மக்கள். அதாவது காசு இருக்கிறவன் தண்ணியை குடிச்சு செத்து போறான், இல்லாதவன் தண்ணியை குடிச்சு செத்து போறான். இதுதான் தமிழக அரசு விடியல் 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 விடியலா யோசிச்சு யோசிச்சு மக்களை எந்த வகையில உள்ள தள்ளலாம். மக்களை வந்து இன்னைக்கு வந்து முதல்வர் போட்ட ஒரே திட்டம், எந்த ஆண்மகனும் கேள்வி கேட்க கூடாது, எந்த ஆண் பிள்ளைகளும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாது. நான் பாக்குறேன், நான் பெத்த பிள்ளை, நான் தம்பி, நான் அண்ணனை கூப்பிட்ட எல்லா உறவும், நான் தஞ்சாவூர்காரி, என்னை பார்த்தோன்னே அக்கா வந்துட்டீங்களான்னு கேட்கறப்பல அப்ப தண்ணி அடிச்சிருக்கிறான், அப்படியே தலை குனிஞ்சு போறான். அவன் வேற எந்த தப்பும் பண்ணல, தமிழக அரசு கொடுத்த தண்ணியை குடிச்சிட்டு தலை நிமிர்றான், வேற எந்த தப்புமே பண்ணல. திருடிட்டு கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு இதே விக்கிற வண்டியில அறுபது எழுபது பேருக்கு மேல. நம்ம விழுப்புரத்துக்கு அன்னைக்கு கார்ல போறாங்க, மக்கள் எல்லாம் சோத்துக்கு தண்ணி இல்லாம திண்டாடுது. ஒரே ஒரு நகராட்சி வண்டியில இருந்து சாப்பாடு வருதுங்க. அந்த சாப்பாடை பிரிச்சு மக்கள் தான் பிள்ளைக்கு ஊட்டுறதா எடுக்கிறான். அந்த சாப்பாடு வந்து பூர்ணம் பூத்து இருக்குது. எவ்வளவு அக்கறை பத்தீங்க அந்த விடியல் அரசுக்கு. இங்கே இறந்து போய் மூணு பேர் இறந்து போனாங்க. என் தம்பிங்கள்லாம் போய் போய் பார்த்தாங்க. அப்ப எனக்கு போக முடியல, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்னு நான் வெக்கப்படுற தலை குனிகிற. இன்னைக்கு இந்த மான மழை பொழியுது, ஆணு தண்ணியை குடிச்சு கூட குடிச்சுக்கலாம், கண்ணுக்கும் சுத்தமாகும் வாய்க்கும் சுத்தமாகும். நம்ம விடியல் அரசு கொடுக்குறாங்க பாருங்க, அந்த தண்ணியை இன்னைக்கு குடிச்சவன் நாளைக்கு விடியல் அவன் பார்க்கவே இல்லை. இன்னைக்கு மக்களா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்காக வந்து சேர்ந்து போராடுற ஒரே ஒரு தம்பிங்களும் அண்ணனும் தான் அது சீமான் பிள்ளைங்க தான். சீமானை பெத்து விட்டுட்டாங்க, பெத்து விட்டுட்டாங்க. வர்றதெல்லாம் நீங்க நாளைக்கு விடியல்றது நமக்கா, இன்னைய விடியல் நமக்கான்னு யோசிச்சுக்கவே முடியவே இல்லை. இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற அட்டூழியம். வந்தாரு, என்னது டப்பா டப்பாவா தண்ணியை பிடிச்சி வச்சிருக்கிறானுங்கப்பா. ஏப்பா அவன் இன்னைக்கு வேலைக்கு போகணும், பிள்ளைய பார்க்கணும், பாலை வாங்கணும். மாநகராட்சி எதுக்கு இருக்குது? இந்த பதினாறாவது வார்டில் நான் இருக்கிறேன். பதினாறாவதுல ஒருத்தர் தினம் தினம் மெசேஜ் போடுவாரு அந்த கவுன்சிலர், இன்னைக்கு பைப்பு உடஞ்சிருக்கு தண்ணி வராது. அப்புறம் அடுத்த மெசேஜ், சரி செஞ்சுட்டு இருக்கு தண்ணி வராது, இல்ல உடச்சி கழிவு நீர் கிடக்கு தண்ணி வராது. ரொம்ப ரொம்ப மக்களுக்கு வந்து புனிதமான வேலை செய்யறாராம், தண்ணி வராது பாத்துக்கங்க. இந்த மெசேஜ் தப்பா நான் வேணா எடுத்து காமிக்கிறேன். அதை ஒரு தடவை சரி பண்ணிட்டா ஆறு மாசத்துக்கு வந்து வேலையே இல்லை. அப்பப்ப அப்பப்ப சரி பண்ணதானே ஒரு லட்ச லட்சமா வாங்க முடியும். இன்னைக்கு சொல்றேன் மக்களே, இதுதான் நம்ம கடைசி தருணம். நாம் தமிழரை கையில எடுத்தீங்கன்னா உங்க உயிருக்கும் உத்தரவாதம் நாம் தமிழர் அரசு தான், சீமானால தான் கொடுக்க முடியும். இந்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு மூணு பேர் இறந்துருக்கிறாங்க, இன்னும் இன்னும் முப்பது பேர் வந்து மருத்துவமனையில இருக்கிறாங்க. இந்த விடியல் அரசு வந்து அந்த குழந்தைங்களுக்கும் அந்த பிள்ளைங்களுக்கும் நல்லது செய்யாத வரைக்கும் மக்களே விழித்துக் கொள்ளுங்க. நாம் தமிழர் அரசை கையில எடுத்துக்கோங்க.
குண்டு மலைகளுக்கே அஞ்சாத தமிழினம் இந்த குளிர் மலைக்கா அஞ்சிட போகுது. நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு.
மலையிலிருந்து வர நீர், அந்த நீர் இல்லைன்னா அந்த நாட்டுல ஒழுக்கமே இருக்காதுன்னு நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனா குடிக்கிற நீர்ல கழிவு நீரை கலந்து விட்டதுதான் இந்த தாம்பரம் மாநகராட்சியும் இந்த திராவிட மாடல் அரசும். இவன் குடிக்கிற நீர்ல கழிவு நீரை கலந்தானா அப்படின்னு கேட்டா கிடையாது. கழிவு நீர்ல தான் குடிக்கிற நீரை இங்க கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதைத்தான் இந்த மக்கள் வந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த மக்களுக்கு நீங்க குடிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய நீரை இங்க இருக்கக்கூடிய அமைச்சரும் இந்த முதலமைச்சரும் இப்ப வந்திருக்காரு புதுசா துணை அமைச்சர், உங்க காலை கழுவுவீங்களாடா? உங்க காலை கழுவுறதுக்கு இந்த நீரை நீ பயன்படுத்துவியா? ஆனா இதைத்தான் இந்த மக்களுக்கு உன்னை ஓட்டு போட்டு உன்னை அதிகாரத்துல உட்கார வச்ச மக்களுக்கு குடிக்கிறதுக்கு நீ கொடுக்கறன்னா இது அதிகார திமிரு தானே? இந்த அதிகார திமிர முதல்ல இந்த மக்கள் தான் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கா. இந்த மக்கள் இனியாவது இதை உணர்ந்து இந்த அதிகாரத்தை இவர்களிடம் பறிச்சு நடு தெருவில் அவனை நிக்க வைக்கணும். இதைத்தான் நான் கேட்டுக்கிறேன். தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லைன்னா ஜெகத்தை அழிச்சிடணும்னு சொல்லி நம்ம பாட்டன் பாரதி பாடியிருக்கான். ஆனா இங்க மக்களுக்கு குடிக்கிறதுக்கு தூய குடிநீர் இல்லை. இதுக்கு நம்ம இந்த ஜெகத்தெல்லாம் அழிக்க வேண்டாம். திமுக இருக்கக்கூடிய ஒரு ஜெகத்தையும் தாம அன்பரசையும் இந்த ஈ கருணாநிதியும் ஒழிச்சா இங்க இருக்க மக்களுக்கு நல்ல குடிநீர் கிடைக்கும். இதுதான். இதை என்னைக்கு செய்யறீமோ அன்னைக்கு தான் நம்மளுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே நடக்கும். குடிதலி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதலி நிற்கும் உலகு, இது குறள். இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு மன்னன் வந்து ஒரு நல்லாட்சி கொடுத்தானா அவனை சுத்தி அந்த மக்கள் வந்து அவனை எப்பவுமே அரவணைச்சு நிப்பாங்க. இது குறள். ஆனா திராவிட மாடலுக்கு இந்த குறள் என்ன விளக்கம் தெரியுமா? குடிய குடிகாரனுக்கு குடிய ஊத்தி கொடுத்து எப்போ அவனை நம்ம நாய்க்குட்டி மாதிரி காலை சுத்தியா உட்கார வச்சுக்கிட்டோம்னு வைங்க, அவன் நம்ம கால்களே கிடப்பான், அடிமையா கிடப்பான், நமக்கு ஓட்டு போட்டு நம்மளை அதிகாரத்துல வச்சிருவான்னு சொல்லிட்டு தான் குடிக்க வச்சு கெடுக்குது இந்த திராவிட மாடல் அரசு. கள்ளக்குறிச்சியில செத்த மக்களுக்கு அறுபத்தி மூணு பேரு கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு செத்தான், மதத்தட்டு செத்தான். எவனோ வந்து தியாகம் பண்ணல, ஆனா தியாகி மாதிரி இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்லாம் அணிவகுத்து நிக்கிறான். துணை முதல்வர் போறாரு, பத்து லட்சம் கொடுக்கறேன்டாரு. நீ கொடுத்த தண்ணியால இன்னைக்கு மூணு பேர் செத்துருக்கா, முப்பது பேர் பாதிச்சிருக்காண்டா. மயிர புடுங்கறக்காங்க உட்கார்ந்துகிட்டு இருக்க. உனக்கு பிறந்த நாள் விழா ஒரு கேடு வர வேண்டியதுதானே. நீங்க அவங்க சின்னவரு வந்து பார்த்துட்டு போக வேண்டியதுதானே. அப்ப குடிச்சு செத்தாதான் பாப்ப, நீ குடுக்கிற தண்ணியை கொடுத்து செத்தா பார்க்க மாட்டேன். இதெல்லாம் என்ன நல்லன்றது புரியல. அந்த மக்கள் இனியாவது இதை உணர்ந்துகிட்டு நீங்க அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல உங்களுக்காக உங்களுக்காக மட்டும்தான் நிக்கிறோம். இந்த போரா ஆனா ஊனா போராட எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லாமல் அந்த மலையில வந்து போராட வந்து நிக்கிறோம். இந்த அன்பு உறவுகளே, பொழுதுபோக்குக்காக போராட நிக்கிறோம். நாளை உங்களுடைய பொழுது போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்ட களத்துல இந்த கொற்ற மலையில நாங்க நிக்கிறோம். இதெல்லாம் சிந்திச்சு இதெல்லாம் சிந்திச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்கணும். எல்லாரும் சொல்றான் சீமான் கத்தி பேசுறாரு, சீமான் தம்பிங்க கத்தி பேசுறாருன்னு. டேய், விசில் அடிச்சாங்குஞ்சிதான் வாயில விசில் வச்சுக்கிட்டு விசில் அடிக்கணும் பீப்பின்னு ஊதணும். ஒரு சங்கு முழங்கணும்னா காத்து அடி நாளத்துல இருந்து சத்தமா எடுத்து கொடுத்தாதான் முழங்கும். அதை போல சங்கு தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். நன்றி, வணக்கம்.
சான்றோர்களே, ஆன்றோர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு முப்பது நிமிடம் அனுமதி கொடுத்த காவல்துறையினருக்கும் உளவுத்துறையினருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உளவுத்துறையினர் குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சி இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், யாருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் சாராயம் விற்பவனுக்கோ கள்ள சாராயம் குடிப்பவனுக்கோ ஆதரவாக இங்கே போராட்டம் நடத்தவில்லை. இன்னைக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை தவிர்க்க முடியாம காவல்துறை அமுல்படுத்துகிறது. உண்மையாலுமே தாமோ அன்பரசன் சொல்கிறார், மக்கள் மீது குறைபாடு இருக்கிறது, மக்களும் தவறு செய்கிறார்கள் என்று. நாம எண்ணி பார்க்க வேண்டும். இன்று தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைதான். எங்க பார்த்தாலும் குடிநீரில் கழிவுநீர் தான் கலந்து கொண்டு இருக்கிறது. இதே பல்லாவரம், ஜமீன் பல்லாவரம், பழைய பல்லாவரம், இந்த கண்ட்ரோல்மெண்ட் பல்லாவரம், கீழ்கட்டளை, இதுல பல்ல இந்த குளத்துமேடு, மலகாந்தபுரம், பெருமாள் நகர், பல்லவா கார்டன், கீழ்கட்டளை, பொன்னி நகர், இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடையில தான் வந்து நம்ம கழிவு நீர் கனெக்ஷனே உள்ள போவோம். ஆனா இன்னைக்கு வரையும் இந்த தாம்பரம் மாநகராட்சின்னு என்னைக்கு உருவெடுத்ததோ இன்னமும் இந்த பல்லாவரம் நகராட்சின்ற இடத்துல தான் இருக்கிறது. தாம்பரம் மாநகராட்சி என்ற இடத்துக்கே வரல. இன்னைக்கு வரையும் பொதுமக்கள் நீங்க எந்த இடத்துல வேணாலும் உளவுத்துறை இருக்கிறீங்க, நேரடியா வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்க. நீங்க நீங்க இதை சொல்லணும். இன்னைக்கு வரையும் பல்லாவரம் பகுதியில மெட்ரோ வாட்டர் திறந்து விடுறாங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு மணி நேரம் அந்த தண்ணியை பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கழிவு நீருடைய வாடைகள் குடிக்க மாட்டாங்க. ஒரு காலத்துல சோறு ஆக்குனாங்க, இப்ப சோறை கூட ஆக்க மாட்டேன்றாங்க. இது இந்த அரசனுடைய அவல நிலை. கட்டிடம் கட்டுவதற்கும் பாலம் கட்டுவதற்கும் கமிஷன் வாங்குவதில் தான் இந்த அரசு குறியா இருக்கிறதே தவிர ஓட்டு போட்ட மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்னு சொல்லி எந்த விதத்திலையும் இந்த அரசு நேர்மையாக இல்லை. அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் போராட்டம், எங்க பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம். ஒரு பக்கம் மாணவர்கள் போராட்டம், ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம், ஒரு பக்கம் மருத்துவர்கள் போராட்டம், ஒரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம், ஒரு பக்கம் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் போராட்டம். இப்படி எந்த திசையில் திரும்பி பார்த்தாலும் போராட்டம், போராட்டம், போராட்டம். இன்னொன்னு காவல்துறை மட்டும்தான் போராட்டம் பண்ணாம இருக்குது. அதுக்கு போராட்டம் பண்ணக்கூடிய ஒரே தலைவன் எங்கள் செந்தமிழ் சீமான் ஒருவன் மட்டும்தான். இன்னைக்கு காவல்துறைக்கு எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு அப்படின்னு குரல் கொடுத்த ஒரே தலைவன் எங்கள் செந்தமிழன் சீமான் தான். அதே போல பெண்கள் மகப்பேறு அடைந்தா அவங்களுக்கு ஆறு மாசம் ஒரு வருஷம் அப்படின்னு குரல் கொடுத்தவன் திமுக ஸ்டாலின் அல்ல, எடப்பாடி பழனிசாமி அல்ல. இதை வந்து ஐஎஸ்ல இருந்து லா நாடுல இருந்து எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த அதிகாரமும் இல்லாத தனி ஒருவனாக இந்த தமிழகத்தை குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்ற, அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்ற எங்கள் அண்ணன் புரட்சி தலைவன் செந்தமிழ் சீமான் ஒருவன் மட்டும்தான். இதை மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு அவர்கள் வழியில வந்த சீமான் தம்பிகள் நாங்கள் குடிநீரை குடித்து, அதாவது கழிவு நீரை குடித்து இறந்து போன அந்த மூன்று குடும்பத்தின் சார்பாக ரோட்ல வந்து நிற்கிறோம்.
அவங்க எங்களுக்கு ஜாதி கிடையாது, ஜனம் கிடையாது, ஒட்டி கிடையாது, உறவு கிடையாது, எங்க மதம் கிடையாது. ஆனா பொதுமக்கள் மனித உணர்வு, எங்க அண்ணன் சொல்றாரு பாருங்க, பல்லுயிர் ஓம்புக, எல்லா உயிரை நேசிக்கணும். அந்த மாதிரி அவங்க எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க, ஓட்டு போடல, அது வேற விஷயம். ஆனா இன்னைக்கு பாதிக்கப்பட்டு அந்த குடும்பம் நடுத்தெருவில் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல கூட இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல இந்த தொகுதியினுடைய சிறு குறு தொழில் அமைச்சரோ தாமோ அன்பரசனோ செல்லவில்லை. அவர்களுக்கு நிவாரணம் பெற்று தரவில்லை. உண்மையாலுமே மக்களுடைய பிரதிநிதிகள் என்ன பண்ண வேண்டும்? அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் பெற்றுக் கொடுத்துருக்கணும். இன்னைக்கு பாதிக்கப்பட்டவங்களை இழந்து நடுத்தெருவில் இருக்கிற அந்த குடும்பத்துக்கு ஒரு வேலை வாங்கி தரணும் உத்தரவாதம் கொடுத்துருக்கணும். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு அரசு வேலை தரேன்னு சொல்ற, எங்கன்னா இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட அரசு இந்தியாவுல எங்கன்னா இருக்குமா? திராவிட மாடல் அரசு, இந்த மானங்கட்ட அரசு போல இந்தியாவிலேயே ஒரு அரசு கள்ளச்சாராயம் காசுறவனுக்கு போய் எவனா பத்து லட்சம் கொடுப்பானா? காரி துப்பானா? இது ஒரு அரசா? பரிசு. கள்ளச்சாராயம் விற்ப குடிச்சவனுக்கு நீ நிவாரணம் கொடுக்குற, ஆனா கள்ளச்சாராயத்தை காய்ச்சி இந்த சமூகத்தையே வேரோட அழிக்க நினைக்கிற அந்த கள்ளச்சாராயம் காசுறவனுக்கு பத்து லட்சம் கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? இது தப்பு இல்லையா? இது வந்து சமூக விரோதம் இல்லையா? இந்த கழிவு நீர் குடிச்சவன் யாரு? குடிகாரங்களா? இல்ல பாதிக்கப்பட்ட ஒரு மக்கள், அப்பாவி மக்கள். இன்னும் நாங்களா எப்ப குடிச்சு சாவ போறோம்னு தெரியல. இன்னைக்கு வரை எந்த நடவடிக்கை எடுத்திருக்குது இந்த தாம்பரம் மாநகராட்சி? இதுவரை எந்த நடவடிக்கை எடுத்திருக்குது மாநகராட்சி நிர்வாகம்? இந்த ஆணையரை சஸ்பெண்ட் பண்ணிக்குதா? மாநகராட்சி ஆணையரை, கார்பரேஷன் ஆணையரை? யாருன்னா எங்கன்னா இப்ப பவுடர் போட்டு நிற்கிறானுங்களா? எங்கன்னா குடிநீரை மருந்து தெளிக்கிறானுங்களா? எங்க பார்த்தாலும் நீங்க ஜிஎஸ்டி ரோடுக்கு அந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் அனகாத்தூர் பம்மலை பாருங்க, கழிவு நீரும் குடிநீரும் இப்ப வரையும் குளம் கொட்டை போல தான் தேங்கி இருக்குது. ஏதோ இது பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில மட்டும் நடக்கிறது இல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் இதான் நிலைமை, இதான் நிலைமை. தமிழ்நாடு முழுக்கவும் இந்த நிலைமை. ஆகையால் நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் விடுக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க தவறு செய்யல, நீங்க தவறு செய்யல, இந்த அரசு தவறு செஞ்சிருக்குது. இந்த அரசை வழிநடத்துகின்ற அரசு அதிகாரிகள் தவறு செஞ்சிருக்கிறாங்க, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் வழங்கணும், குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலை வழங்கணும். இது சீமான் தம்பிகளுடைய கோரிக்கை, நாம் தமிழர் கட்சியினுடைய கோரிக்கை, பிரபாகர பிள்ளைகளுடைய கோரிக்கை, எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானுடைய கோரிக்கை. இதை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவீர்கள் என்றால் இதை நாங்கள் லேசில் விட மாட்டோம், கிடைக்கிற வரையும் போராடுவோம். இப்ப உங்ககிட்ட சொல்லிட்டு போராடுறோம், அதை விட இதை விட பெருசா ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுடைய பாதுகாப்பு தான் முக்கியம், முக்கியம், முக்கியம் சொல்லி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ இவ்வளோ மழையிலையும் நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியே ஆகணுன்றது நம்மளோட நோக்கமா இருந்தது. அதனால இத்தனை உறவுகளும் மலையில வந்து கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றின்னு சொன்னாரு. அது கா அதுக்கு காரணம் தலைவன் எவ்வளியோ உறவுகளும் அண்ணன் தம்பிகளும் அவ்வே வழி, அந்த வழிதான். இப்ப அதே மாதிரி நம்ம ஆள் சொன்னாப்ல, கருணாநிதின்ற இந்த சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ இங்க வந்து பார்க்கவே இல்லை, இறந்து போனவங்கள அப்படின்னு. ஐயா அதுக்கு காரணம் அது இல்ல, அவரோட தலைவன் எவ்வளியோ அதே மாதிரிதான் அவரும். காரணம் என்னன்னு கேட்டா அவர் வந்து கரும்பு காட்டுக்குள்ளேயே சிமெண்ட் ரோடு போட்டு நடந்து போறவரு அவர் தலைவர். ஆனா கொற்ற மலையிலையும் மக்களுக்காக போராடி நிக்கிறவரு செந்தமிழன் சீமான். அதனால்தான் அவரை முன்னெடுத்து அவரை ஒரு தலைவனா எடுத்துக்கிட்டு போற தம்பி தங்கைகள் இந்த கொற்ற மலையிலேயே அதை பத்தி கவலைப்படாம நிக்கிறதுக்கு காரணம் அந்த ஒரு காரணம் தான். இந்த திமுக ஆட்சி பொறுத்த வரைக்கும் என்ன பெரிய வரலாறுலாம் ஒண்ணும் கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்சதே தண்ணி தண்ணி தண்ணி. அது குடிக்கிற தண்ணியா இருந்தாலும் சரி, அடிக்கிற தண்ணியா இருந்தாலும் சரி, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல சோத்து நீர் பித்தம் போக்கும், வாத நீர் கபம் போக்கும் இருந்தது. ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கமே தண்ணியை நமக்கு கொடுக்குது. அது எப்படி கொடுக்குது? தொண்ணூறு எம்எல்ஏ நூத்தி ஐம்பது எம்எல்ஏ கொடுக்குது. அதை குடிச்சிட்டு அவன் அவன் சாவுறான். இது பத்தாயிரத்துக்கு திமுக அரசுல பெரிய விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப இந்த நம்ம எல்லாம் முப்படைகள் தான் பார்த்திருப்போம். ஆனா இவங்க முப்படையை சிறப்பா பண்ணிருப்பாங்க. முதல்ல செப்டம்பர் மாசத்துல ரோட் ஷோ நடத்துனாங்க, கார் கார் ஓட்டம். அதுல அது எந்த இடத்துல நடத்தணும்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு துணை முதலமைச்சர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிட்ட நோயாளி சத்தமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல ரோட் ஷோ நடத்துறாங்க, கார் ஷோ. அதுக்கு அடுத்தது அக்டோபர் மாசம் விமானம், பல பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிற இடத்துல ஒரு பாதுகாப்பு இல்லாம தண்ணி வசதி இல்லாம செத்து போனாங்க. அவங்களுக்கு இவங்க கொடுக்கப்பட்ட தொகை வெறும் மூணு லட்சம் ரூபாய். ஆனா சாராயம் காய்ச்சி செத்தவனுக்கு சாராயம் காய்ச்சினவனுக்கு கொடுக்கப்பட்ட தொகை பத்து லட்சம் ரூபாய். ஆனா இதே இப்போ இப்போ நவம்பர் டிசம்பர்ல அவங்க பண்ற வேலை தண்ணியில கப்பல் விமானப்படை முடிஞ்சிருச்சு, ரோட் ஷோ முடிஞ்சிருச்சு. இப்ப தண்ணியில தண்ணியில போறதுக்கு பதில் போட் ஷோ அது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தண்ணியில மட்டும்தான் வியாபாரம், மற்றபடி வேற எதுலயும் தெரியாது. இப்ப இந்த பல்லாவரம் தொகுதியில கிட்டத்தட்ட மூணு பேர் செத்துருக்காங்க, முப்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டு ஒரு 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 அமைச்சர் ஒரு ஒரு அமைச்சர் கிட்ட நம்ம இங்க பேசும்போது அவர் சொல்றாரு, எல்லாம் மக்கள் மேல தப்பு, மக்கள் சுத்தமா இல்லைன்னு. மக்கள் சுத்தமா இல்லைன்னா மாநகராட்சி என்ன கீச்சிட்டு இருக்குதுன்னு கேக்குறேன். மாநகராட்சி ஒரு இடத்துல இருக்கிற தூய்மை பணியை, நாங்க தூய்மை பணியில நம்பர் ஒன் தான் தமிழ்நாடு, சென்னையில நம்பர் ஒன் தான் தமிழ்நாடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல எல்லாம் பெரிய அவார்ட்ல வாங்கினீங்களே, அவன் இங்க வந்தானே காரி துப்ப மாட்டான். அதே பெரிய உலக தொலைக்காட்சியில எல்லாம் அது இடம் பிடிக்கல, இவங்களோட தொலைக்காட்சியிலேயே அதை காட்டல. காரணம் என்னன்னா அதை எல்லாருக்கிட்டையும் இந்த நாய்க்கு துண்டு போடுற மாதிரி, நாய்க்கு கறி துண்டு போடுற மாதிரி எல்லா தொலைக்காட்சி ஊடகங்களுக்கும் இவனுங்க கறி துண்டு போட்டு எல்லாத்தையும் மறைக்கிறானுங்க. ஒருத்தர் ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, ஐயா நீங்க சொல்றீங்க பதினஞ்சு ரூபான்றீங்க, ஆனா டெண்டர் விட்டப்பட்டது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் ஒரு இது போடுறதுக்கு, ஆனா நீங்க பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சு ரூபாய் தான் இந்த இதுக்காக கொடுக்கறதுன்றீங்க, ஆனா ஐம்பத்தஞ்சு ரூபான்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் கமிஷனு. ஏன்னா கமிஷனுக்கே போறதவனுங்க கமிஷன் வாங்கியே சாவீங்களாடா? மக்கள் உயிரை பத்தி கவலைப்பட மாட்டேன்றீங்க, எப்ப பார்த்தாலும் பணம் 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 பணம்ன்றீங்களே, நீங்க எல்லாம் நல்ல கதிக்கு தான் போவீங்களா என்னன்னு தெரியல. ஆனா ஒண்ணு சொல்றேன், ஒரு பத்தாம் கிளாஸ் படிச்சவனு கூட இந்த நாட்டை எப்படி நடத்தணும், எப்படி முன்னேற்றி போகணும்னு சொல்றதுக்கு பத்தாம் கிளாஸே படிக்காத காமராஜர் இருந்த நாடு இது. ஆனா இவனுங்கெல்லாம் வந்து குட்டிச்சவரா ஆகிட்டானுங்க. ஆனா மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து மீண்டும் மீண்டும் இவங்களுக்கு ஓட்டு போட்டு அடுத்த தலைமுறையாவது சாக்கடையில வாழ வைக்காம நல்ல வாழ்க்கைய நல்ல பொருளாதாரத்தை பெருக்கிற மாதிரி வாழ்க்கையை கொடுங்க. அதுக்கு நீங்க ஆதரிக்க வேண்டிய ஒரே சின்னம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற எந்த கட்சியுமே கிடையாது. உங்களுக்காக கடைசி வரைக்கும் போராடுறது, எந்த ஆர்ப்பாட்டம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது தடையா இருந்தாலும் கூட நின்று உங்களுக்கு நான் நிக்கிறேன்னு சொன்னது ஒரே தலைவன் செந்தமிழ் சீமான் மட்டும்தான், வேற எவனுமே வரமாட்டான். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இந்த இந்த ஒரே ஒரு வாய்ப்பை விட்டுடாதீங்க. நாம் தமிழர் கட்சி அடுத்த வருஷம் அரியணையில ஏத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செந்தமிழன் சீமானை நீங்க முதலமைச்சர் ஆக்குங்க. சிங்கப்பூரை விட பத்து மடங்கு உயரத்துல எங்க அண்ணன் இந்த நாட்டை வழி நடத்துவாரு. அதுக்கு நாங்க பொறுப்பு. இந்த கூட்டத்துல இத்தனை பிள்ளைகள் எத்தனை பேருமே குறைஞ்சபட்சம் முப்பதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் இருக்கிறோம். காரணம் என்னன்னா அவரோட பாதை கரெக்டா இருக்கு. தயவு செய்து அடுத்த வாட்டி எங்க வாழ்க்கை இவனுங்களோட நாசமாயிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கு நல்ல வாழ்வு கிடைக்கணும்னு நினைக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கோம். தயவு செய்து மக்களை புரிஞ்சுக்கோங்க. மீண்டும் மீண்டும் இவனுங்களை நம்பி ஏமாறாதீங்க. நாளைய உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க. நாளைய தலைமுறையை சீரழிச்சிடாதீங்க. யோசிச்சுக்கோங்க, யோசிச்சுக்கோங்க, யோசிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க ஓட்டு போடும் போது உங்களுக்கு மனசுல இருக்கிறது ஒரே எண்ணம், நமக்கு வாக்கரிசி நம்மளே போட்டுக்கணுமா இல்ல நம்ம பிள்ளைகளை வாழ வைக்கணுமான்னு நினைச்சு பாருங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.